நண்பர்களுக்கு வணக்கம். இப்ப நம்ம கேட்க போற கதை தேவதை கதைகள். இந்த கதைக்கு பேரு அன்னப்பறவைகள் ஆறு. முன்னொரு காலத்தில் புனல் நாட்டை மணிவண்ணன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். தன் மனைவியின் மீது உயிரையே வைத்திருந்தான் அவன். அவர்களுக்கு ஆறு மகன்களும் ஒரு மகளும் பிறந்தார்கள். ஆண்டுகள் சில சென்றன. நோய்வாய்ப்பட்ட அரசி திடீரென்று இறந்து போனாள். என் மகன்களும் மகளும் சிறுவர் சிறுமிகளாக உள்ளார்கள். அவர்களை நல்லவர்களாக வளர்ப்பதிலே கவனம் செலுத்த வேண்டும். இன்னொரு திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்ற முடிவுக்கு வந்தான் அரசன். பலர் வற்புறுத்தியும் அவன் திருமணத்துக்கு ஒப்புக்கொள்ளவில்லை. வழக்கம் போல அவன் வேட்டையாட புறப்பட்டான். வீரர்கள் பின்தொடர காட்டை அடைந்தான். மான் ஒன்று அவன் கண்ணில் பட்டது. ஆபத்தை உணர்ந்த அந்த மான் அங்கிருந்து ஓடத் தொடங்கியது. அவனும் அதை தொடர்ந்து துரத்தத் தொடங்கினான். வீரர்களால் அவன் வேகத்துக்கு இணையாக வர முடியவில்லை. வேட்டை ஆர்வத்தில் இருந்த அவன் அவர்கள் பின்தங்கிவிட்டதை அறியவில்லை. மானை துரத்தியபடி காட்டுக்குள் நெடுந்தொலைவு சென்றான் அவன். அவனிடமிருந்து தப்பித்த மான் எங்கோ ஓடி மறைந்தது. எப்படியோ மான் தப்பித்து விட்டது. தலைநகரம் திரும்புவோம் என்று நினைத்தான் அவன். அடர்ந்த காட்டுக்குள் அவனால் வழி கண்டுபிடிக்க முடியவில்லை. காட்டையே சுற்றி சுற்றி வந்த களைப்பு அடைந்தான். அப்பொழுது அவன் எதிரில் கிழவி ஒருத்தி வந்தாள். பாட்டி, நான் இந்த நாட்டு அரசன். காட்டிலிருந்து வெளியே செல்ல எனக்கு வழி தெரியவில்லை. வழிகாட்டி உதவி செய்யுங்கள், பரிசு தருகிறேன் என்றான் அவன். அரசே, நான் விரும்பும் பரிசு என் மகளை நீங்கள் திருமணம் செய்து கொள்வதுதான். என் உதவி இல்லாமல் உங்களால் இந்த காட்டிலிருந்து வெளியே செல்ல முடியாது. இங்கேயே அலைந்து திரிந்து சாக வேண்டியதுதான். என் அருமை மகளை திருமணம் செய்து கொள்வதாக சொல்லுங்கள், உங்களுக்கு வழிகாட்டுகிறேன் என்று மிரட்டும் குரலில் சொன்னாள் அவள். வேறு வழியில்லை என்பதை அறிந்தான் அவன். பாட்டி, உங்கள் மகளை திருமணம் செய்து கொள்கிறேன் என்றான். மகிழ்ச்சியுடன் அவனை தன் குடிசைக்கு அழைத்துச் சென்றாள். அங்கே அவர்களுக்காக காத்திருந்தது போல பேரழகி ஒருத்தி நின்றிருந்தாள். மகளே, இவர் இந்நாட்டு அரசர். இவருடன் செல், இவர் உன்னை திருமணம் செய்து கொள்வார். மகிழ்ச்சியாக வாழ்க்கை நடத்து என்றாள் கிழவி. உடனே அந்த பெண் அவனுடன் குதிரையில் ஏறி அமர்ந்தாள். கிழவி வழிகாட்ட அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டார்கள். கட்டாயத்திற்காக இவளை திருமணம் செய்ய வேண்டியுள்ளது. இவளின் கொடுமைகளுக்கு என் குழந்தைகள் ஆளாக கூடாது. இவளுக்கு தெரியாமல் அவர்களை வளர்க்க வேண்டும் என்று சிந்தித்தபடியே தலைநகரத்தை அடைந்தான் அவன். விரைந்து செயல்பட்ட அவன் தன் ஏழு குழந்தைகளையும் காட்டுக்கு அழைத்துச் சென்றான். அங்கிருந்த மாளிகை ஒன்றில் அவர்களை தங்க வைத்தான். மந்திர நூல்கண்டு மட்டுமே இந்த மாளிகை மாளிகைக்கு வழிகாட்டும். வேறு எந்த வழியாகவும் இங்கு வர முடியாது. என் குழந்தைகள் இங்கே பாதுகாப்பாக இருப்பார்கள் என்று நினைத்தான் அவன். குழந்தைகளே, இந்த மாளிகையில் உங்களுக்கு எந்த குறைவும் இருக்காது. நான் அவ்வப்போது வந்து உங்களை பார்க்கிறேன் என்று அங்கிருந்து புறப்பட்டான். அவர்களை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு வந்தால் போதும், மந்திர நூற்கண்டை உருட்டி விடுவான். அதை தொடர்ந்து அந்த மாளிகைக்கு வருவான்.
தொலைவில் தந்தை வருவதை குழந்தைகள் பார்த்துவிட்டால் போதும், ஓடி வந்து அவனை கட்டி பிடித்துக் கொள்வார்கள். நேரம் போவதே தெரியாமல் அவர்கள் மகிழ்ச்சியாக பேசிக் கொண்டிருப்பார்கள். இப்படியே பல மாதங்கள் சென்றன. தன் கணவன் அடிக்கடி வெளியே செல்கிறான், திரும்பி வர தாமதமாகிறது. காரணம் கேட்டாலும் ஏதோ சொல்லி மழுப்புகிறான். உண்மையை அறிய வேண்டும் என்று நினைத்தாள் அரசி. நம்பிக்கைக்குரிய பணிப்பெண் ஒருத்தியை அழைத்தாள். அரசர் அறியாமல் நீ அவரை பின்தொடர்ந்து செல், அவர் என்ன செய்கிறார் என்பதை அறிந்து வந்து சொல் என்றாள். திரும்பி வந்த அந்த பணிப்பெண் நடந்தது அனைத்தையும் சொன்னாள். சூனியக்காரியான அரசி கோபத்தால் துடித்தாள். எனக்கு தெரியாமல் இப்படி ஒரு சூழ்ச்சியா? மந்திர நூல் கண்டு அந்த மாளிகைக்கு வழிகாட்டுகிறதா? மூத்தாளின் குழந்தைகளை என்ன செய்கிறேன் பார் என்று தனக்குள் கருவினாள். வாய்ப்பை எதிர்பார்த்து காத்திருந்தாள் அவள். வேட்டையாட காட்டுக்கு புறப்பட்டான் அரசன். அவன் மறைத்து வைத்திருந்த மந்திர நூல்கண்டை எடுத்தாள் அவள். தன் அறைக்கு சென்ற அவள் பட்டு சட்டைகளை எடுத்தாள். ஏதோதோ மந்திரங்களை சொன்னாள். நூல்கண்டை உருட்டி விட்டாள். அது உருண்டு கொண்டே சென்றது. அதை பின்தொடர்ந்து மாளிகைக்கு நெருங்கினாள். அரசனின் ஆறு மகன்களும் சன்னல் வழியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். தொலைவில் யாரோ வருவது தெரிந்தது. தந்தைதான் வருகிறார் என்ற மகிழ்ச்சியுடன் வெளியே ஓடி வந்தார்கள். சமையல் செய்து கொண்டிருந்த தங்கை பூங்குழலி மட்டும் வெளியே வரவில்லை. அவர்கள் ஆறு பேரையும் கோபத்துடன் பார்த்தாள் அரசி. மந்திர சட்டைகள் ஒவ்வொரு மே மேலும் எரிந்தாள். உடனே அவர்கள் ஆறு பேரும் அன்னப்பறவைகளாக மாறினார்கள். அங்கிருந்து பறந்து சென்றார்கள். எண்ணம் நிறைவேறியது என்று அரண்மனை திரும்பினாள் அவள். நூல்கண்டை பழைய இடத்தில் வைத்தாள். வேட்டை முடிந்து அரண்மனை திரும்பினான் அரசன். மகன்களையும் மகளையும் பார்ப்பதற்காக மாளிகைக்கு வந்தான். மகள் பூங்குழலி மட்டும் தனியே அழுது கொண்டிருப்பதை கண்டான். மகளே, என்ன நடந்தது? உன் அண்ணன்கள் எங்கே என்று பரபரப்புடன் கேட்டான் அவன். தந்தையே, நீங்கள் வருவதாக நினைத்து அண்ணன்கள் ஆறு பேரும் வெளியே ஓடினார்கள். சிறிது நேரத்தில் அன்னப்பறவைகளாக மாறி வானத்தில் பறந்தனர். அவர்களுக்கு என்ன நடந்தது என்று எனக்கு தெரியவில்லை என்று சொல்லி அழுதாள் அவள். தன் மனைவியின் மீது அவனுக்கு எந்த ஐயமும் வரவில்லை. குழந்தைகளை தனியே காட்டில் தங்க வைத்தது தவறு, அதனால்தான் எனக்கு இந்த இழப்பு ஏற்பட்டது என்று வருந்தினான் அவன். பூங்குழலியை அழைத்து கொண்டு அரண்மனை வந்தான். சூனியக்காரியான தன் சிற்றன்னையை பார்த்து நடுங்கினாள் அவள். தந்தையை அங்கே இருக்க மாட்டேன், அண்ணன்களை தேடிச் செல்கிறேன் என்றாள் அவள். மகளே, உன் அண்ணன்களை எப்படியும் தேடி கண்டுபிடித்து விடலாம், அமைதியாக இரு என்று ஆறுதல் சொன்னான் அவன். நள்ளிரவில் யாரும் அறியாமல் அரண்மனையை விட்டு புறப்பட்டாள் பூங்குழலி. அண்ணன்களை தேடி காட்டுக்குள் அலைந்தாள். காட்டின் நடுவில் குடிசை ஒன்றை பார்த்தாள். அவள் அதற்குள் நுழைந்தாள். அங்கே ஆறு கட்டில்கள் இருந்தன. களைப்படைந்திருந்த அவள் ஒரு கட்டிலில் படுத்தாள். சிறிது நேரம் சென்றது. ஆறு அன்னப்பறவைகள் அந்த குடிசைக்குள் பறந்து வந்தன. அவை ஆறும் மனிதர்களாக மாறின. அவர்கள் தன் அண்ணன்களை அறிந்தாள் அவள். அண்ணன்களை எப்படி இருக்கிறீர்கள் என்று உணர்ச்சி பொங்க கேட்டாள். தங்கையை கண்ட அவர்கள் பதறினார்கள். பூங்குழலி, இது திருடர்கள், கொடிய விலங்குகள் நடமாடுகிற பகுதி. இங்கே இருந்தால் உனக்கு ஆபத்து, உடனே ஓடிவிடு என்றார்கள். நீங்க ஆறு பேர் இருக்கீங்க, திருடர்கள் விலங்குகளிடமிருந்து என்னை உங்களால் காப்பாற்ற முடியாதா?
தங்கையே, எங்கள் நிலை உனக்கு தெரியாது. இரவில் ஒரு மணி நேரம் மாத்திரம் நாங்கள் சொந்த வடிவம் பெறுவோம். அப்பொழுது ஓய்வெடுக்க இங்கு வருவோம். மற்ற நேரங்களில் நாங்கள் பறவைகளே, எங்களால் என்ன செய்ய முடியும் என்று வருத்தத்துடன் சொன்னான் மூத்தவன். பழைய வடிவத்தை நீங்கள் பெற வழியே இல்லையா? அதற்கான கட்டுப்பாடுகள் அதிகம், அவற்றை யாராலும் நிறைவேற்ற முடியாது என்றான் அடுத்தவன். என் உயிருக்கு உயிரான அண்ணன்களுக்காக நான் எதையும் செய்வேன். நீங்கள் சொந்த வடிவம் பெற நான் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள். தங்கையை, எங்களுக்காக யாராவது ஒருவர் ஆறு ஆண்டுகள் பேசா நோன்பு இருக்க வேண்டும். தவறி ஒரே ஒரு முறை பேசிவிட்டாலும் போதும். சொந்த வடிவம் பெற நாங்கள் மேலும் ஆறு ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எங்களுக்காக ஆறு சட்டைகளை முழுமையாக பின்னி எடு முடிக்க வேண்டும் என்றான் மூன்றாம் அவன். அதற்குள் ஒரு மணி நேரம் கழிந்து விட்டது. பறவைகளாக மாறிய அவர்கள் அங்கிருந்து பறந்து சென்றார்கள். என் உயிரே போனாலும் சரி, ஆறு ஆண்டுகளுக்கு வாய் திறந்து எதையும் பேச மாட்டேன், ஆறு சட்டைகளை தைப்பேன் என்று உறுதி பூண்டாள் அவள். அங்கிருந்த நூல்கண்டையும் ஊசியையும் எடுத்துக்கொண்டு புறப்பட்டாள். எப்பொழுதும் சட்டை பின்னிக்கொண்டே காட்டில் திரிந்தாள். இரவானால் ஏதேனும் ஒரு மரத்தின் கிளையில் தங்கினாள். இப்படியே பல மாதங்கள் சென்றன. பக்கத்து நாடான தெண்டல் நாட்டு அரசன் வேட்டையாடுவதற்காக அங்கு வந்தான். கிளையில் அமர்ந்தபடி சட்டை பின்னிக் கொண்டிருந்த பூங்குழலியை பார்த்தான். அவள் பேரழகில் மயங்கி அவன், பெண்ணே, நீ யார்? மரக்கிளையில் ஏன் அமர்ந்து உள்ளாய் என்று அன்பாக கேட்டான். அவளோ பதில் ஏதும் பேசாமல் அமைதியாக இருந்தாள். கீழே இறங்கி வா என்றான் அவள். வர முடியாது என்பது போல் தலையை ஆட்டினாள் அவள். தன் கழுத்தில் அணிந்திருந்த வைர மாலையை கழற்றி கீழே எறிந்தாள். எனக்கு தொல்லை தராத, இதை எடுத்துக்கொண்டு போய்விடு என்பது போல சைகை செய்தாள். அந்த வைரமாலையை எடுத்து பார்த்தான் அவன். விலை உயர்ந்த இதை அணிபவள் இளவரசியாகத்தான் இருக்க வேண்டும் என்று நினைத்தான். அவனே மரத்தில் ஏறி அவளை கீழே இறக்கினான். என்னை பார்த்து அஞ்ச வேண்டாம், நீ யார் என்பதை சொல் என்றான். ஊமை போல நின்றாள் அவள். அவளை தன் குதிரையில் அமர வைத்து அரண்மனைக்கு அழைத்து வந்தான். தன் தாயிடம் அவன், என் உள்ளம் கவர்ந்த இவளே என் மனைவி, எங்கள் திருமணத்துக்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்றான். மகனே, இந்த நாட்டின் அரசன் நீ, ஊர் பேர் தெரியாத ஒருத்தியை திருமணம் செய்து கொள்வதா? நம் குலப்பெருமையை எண்ணிப்பார். உனக்காக எத்தனையோ இளவரசிகள் காத்திருக்கிறார்கள். இவளை திருமணம் செய்து கொள்ளும் எண்ணத்தை விட்டுவிடு என்று அறிவுரை சொன்னாள் அவன் தாய். அம்மா, நான் இவளைத்தான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்று உறுதியுடன் சொன்னான். மகனே, ஊமையான இவளுக்கு அரசியாகும் தகுதி இல்லை. பிறகு உன் விருப்பம் என்று எரிச்சலுடன் சொன்னாள் அவள். ஒரு நல்ல நாளில் அவனுக்கும் பூங்குழலிக்கும் திருமணம் நடந்தது. அவர்கள் இருவரும் மகிழ்ச்சியாக வாழ்க்கை நடத்தினார்கள். எந்த சூழலிலும் பூங்குழலி வாய் திறந்து எதுவும் பேசவில்லை. சட்டை பின்னிக்கொண்டே இருந்தாள். என் மகனே, மயங்கி விட்டாயே, இவளை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருந்தாள் அரசனின் தாய். ஓராண்டு கழித்தது.
பூங்குழலிக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள நினைத்தாள் அரசனின் தாய். பிறந்த பச்சிளம் குழந்தையை எங்கோ எடுத்துச் சென்று மறைத்து வைத்தாள். மகனிடம் அவள், என் பேச்சை கேட்காமல் இவளை திருமணம் செய்து கொண்டாய், பெற்ற குழந்தையே கொன்று விட்டாளே, இவளுக்கு பைத்தியம் பிடித்து விட்டது என்று வஞ்சகமாய் பேசினாள். அம்மா, என் மனைவி நல்லவள், கள்ளக்கபடு இல்லாதவள். அவளால் யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய முடியாது. அவளை பற்றி நீங்கள் என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன் என்றான் அவன். உண்மை உண்மையை சொல்ல வேண்டும் என்று பூங்குழலியின் உள்ளம் துடித்தது. அண்ணன்களை காப்பாற்ற வேண்டும், அதுதான் இன்றியமையாதது என்று தன்னை கட்டுப்படுத்தி கொண்டாள். சட்டை பின்னுவதில் கவனம் செலுத்தினாள். அடுத்த ஆண்டும் அவளுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையும் எடுத்துச் சென்று மறைத்து வைத்தாள் அரசனின் தாய். மகனே, அந்த கொலைகாரி இரண்டாவது குழந்தையும் கொன்று விட்டாள். இப்போதாவது நான் சொல்வதை கேள், அவளை எங்காவது விரட்டி விடு என்றாள் அவள். தாயின் பேச்சை அவன் நம்பவில்லை. வழக்கம் போல பூங்குழலியிடம் அன்பு காட்டி வந்தான். பெற்ற குழந்தைகளை பார்க்க முடியவில்லை என்ற ஏக்கம் பூங்குழலியை வாட்டியது. அவளுக்கு மூன்றாவது குழந்தையும் பிறந்தது. அந்த குழந்தையும் மறைத்து வைத்தாள் அரசனின் தாய். மகனிடம் வந்து அவள், மூன்றாவது குழந்தையும் உன் மனைவி கொன்று விட்டாள். எங்கிருந்து இந்த கொலைகாரியை அழைத்து வந்தாய்? நம் பரம்பரையே அழித்துவிடும் போல உள்ளதே என்று அழுது புலம்பினாள். பொறுமையை இழந்த அவன் கோபத்துடன் தன் மனைவியை பார்த்தான். நீதான் குழந்தையை கொன்றாயா? இப்போதாவது உண்மையை சொல்லி தொலை என்று கத்தினான். பதில் ஏதும் அவள் பேசவில்லை. எதுவுமே நடவாதது போல சட்டை பின்னிக்கொண்டே இருந்தாள். இது நான் கோபத்தின் உச்சத்துக்கே சென்றான் அவன். வீரர்களே, குழந்தையை கொன்ற கொலைகாரி இவள். இவளை எரியும் தீயில் போடுங்கள், துடிதுடித்து சாகட்டும் என்று கட்டளையிட்டான். வீரர்கள் பூங்குழலியின் அருகே வந்தார்கள். கணவனை அமைதியாக பார்த்த அவள் அவர்களுடன் புறப்பட்டாள். அவர்கள் அவளை அவளை சுடுகாட்டுக்கு அழைத்துச் சென்றார்கள். ஏராளமான விறகுகளை அடுக்கி தீ மூட்டினார்கள். தீ கொழுந்துவிட்டு எரியத் தொடங்கியது. அரசிக்கு விதிக்கப்பட்ட தண்டனை அறிந்த மக்கள் திரளாக அங்கே கூடி வந்தார்கள். தன் உயிர் போகப் போகிறது என்பதை அறிந்தும் பூங்குழலி எதுவும் பேசவில்லை. சட்டையை பின்னிக்கொண்டே அமைதியாக தீயை சுற்றி வந்தாள். அப்பொழுது அவள் ஆறாவது சட்டையும் பின்னி முடித்தாள். அண்ணன்களை அண்ணன்கள் சொல்லியிருந்த ஆறு ஆண்டுகளும் அன்றுடன் முடிந்தது. தீயில் குதிக்கும் நேரம் வந்தது. ஏதோ ஓசை கேட்டு தலை நிமிர்ந்து வானத்தை பார்த்தாள். ஆறு அன்னப்பறவைகளும் பறந்து வருவது தெரிந்தது. நம் பொறுமை பயன் தந்தது. அண்ணன்களை சொந்த வடிவத்தில் பார்க்கப் போகிறோம் என்று மகிழ்ச்சி அடைந்தாள் அவள். பறவைகள் ஆறும் அவள் அருகே வந்தன. தன் கையில் இருந்த சட்டைகளை அவற்றின் மேல் எறிந்தாள் அவள். உடனே பறவைகள் ஆறும் அழகான இளைஞர்கள் ஆனார்கள். அன்பு தங்கையை, யாராலும் செய்ய முடியாத அரிய செயலை நீ செய்து விட்டாய். பொறுமையே இலக்கணம் நீ. உன்னால் நாங்கள் பழைய வடிவம் பெற்றோம் என்றார்கள் அவர்கள். அங்கிருந்த அரசன் நடந்ததையெல்லாம் பார்த்து வியப்படைந்தான். அண்ணன்களை, உங்களுக்காக நான் எதையும் செய்வேன். உங்களை சொந்த வடிவத்தில் பார்த்து விட்டேன். எனக்கு அது போதும் என்று மகிழ்ச்சியுடன் கண்ணீர் வடித்தாள் பூங்குழலி.
அரசனை வணங்கிய அவள், ஊமை போல நடித்ததற்காக என்னை மன்னியுங்கள். இவர்கள் ஆறு பேரும் என் அண்ணன்கள். சூனியக்காரியான எங்கள் சிற்றன்னையால் இவர்கள் அன்னப்பறவைகளாக மாற்றப்பட்டார்கள். யாராவது ஒருவர் ஆறு ஆண்டுகள் பேசாமல் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இவர்கள் பழைய வடிவம் பெறுவார்கள். இப்பொழுது இவர்கள் சாபம் நீங்கிவிட்டது. நானும் பேசத் தொடங்கிவிட்டேன் என அன்பு உள்ளம் கொண்ட நான் பெற்ற குழந்தைகளை கொல்வேனா? உங்கள் தாயார்தான் குழந்தைகளை எடுத்துச் சென்றார். புனல் நாட்டு இளவரசி நான். என் பெயர் பூங்குழலி என்றாள் அவள். மனைவி ஊமை அல்ல, புனல் நாட்டு இளவரசி. நான் நினைத்ததற்கு மேலான நட்பண்புகள் நிறைந்தவள் என்பதை அறிந்த அரசன் மகிழ்ச்சி அடைந்தான். அங்கே நடுநடுங்கியபடியே நின்றிருந்த தன் தாயை கோபத்துடன் பார்த்தான் அவன். மகனே, என்னை மன்னித்து விடு. ஊர் பேர் தெரியாத ஒருத்தியை திருமணம் செய்து கொண்டாய். அதனால் இவள் மீது கோபம் கொண்டேன். இவளை விரட்டவே குழந்தைகளை கொன்று விட்டதாக பொய் சொன்னேன். உன் குழந்தைகளை நலமாக இருக்கிறார்கள் என்றார். பூங்குழலியை பார்த்து அவள், மருமகளே, கோபம் என் கண்களை மறைத்து விட்டது. இவ்வளவு பொறுமையும் நட்பண்புகளும் நிறைந்த நீ இந்நாட்டு அரசியானது நாங்கள் செய்த பாக்கியம். உனக்கு செய்த கொடுமைகளுக்காக என்னை மன்னித்து விடு என்று வேண்டினாள். எல்லோரும் அரண்மனை திரும்பினார்கள். அரசனும் பூங்குழலியும் மூன்று குழந்தைகளும் மகிழ்ச்சியாக கொஞ்சினார்கள். ஆறு இளவரசரும் அங்கேயே சில நாட்கள் தங்கியிருந்தார்கள். விருந்தும் கேளிக்கையுமாக நாட்கள் கழிந்தன. அரசனையும் பூங்குழலியும் பார்த்து அவர்கள் எங்கள் நாட்டுக்கு புறப்படுகிறோம் என்றார்கள். கண்ணீர் மல்க அவர்களுக்கு விடை கொடுத்து அனுப்பினாள் பூங்குழலி. புனல் நாட்டு அரண்மனைக்கு இளவரசர்கள் ஆறு பேரும் வந்தார்கள். அவர்களை சொந்த வடிவத்தில் பார்த்ததும் சிற்றன்னையின் முகம் வெளுத்தது. தந்தையிடம் நடந்ததையெல்லாம் அவர்கள் சொன்னார்கள். கோபம் கொண்ட அரசன், வீரர்களை இந்த சூனியக்காரியை எரியும் நெருப்பில் போடுங்கள், உடல் வெந்து துடிதுடிக்க சாகட்டும் என்று கட்டளையிட்டான். வீரர்களும் அப்படியே செய்து முடித்தார்கள். தன் மகன்களுடன் அங்கே மகிழ்ச்சியாக இருந்தான் அரசன். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. நன்றி.